Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி நம்ம பொங்கலுக்கு வாங்கிய மிச்சம் இருந்த பொருட்களை வச்சு தான் ஒரு ஈவினிங் ஸ்நாக் பண்ண போகிறேன். பார்த்திங்கன்னா இதில் வந்து எனக்கு சக்கரைவள்ளி கிழங்கு ரெண்டு பீஸ் இருந்தது. அப்புறமா ஒரு மூணு சின்ன பழம், அப்புறம் மூணு துண்டு வந்து வெல்லம், அப்புறம் கொஞ்சம் பொரி இருந்தது. திரும்ப பார்த்திங்கன்னா தேங்காய் இருந்தது. இதோட நெய்யும் சேர்த்து ஏலக்காய் பொடி போட்டு நான் வந்து புட்டு பண்ண போகிறேன். இந்த புட்டு எப்படி பண்ணலாங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா சக்கரைவள்ளி கிழங்கு இதை வந்து நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம முதல்ல இதில் சேர்த்துக்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா பொரி பொரியை வந்து நான் வந்து நைஸாக இது பண்ணலை, கொஞ்சம் சொர சொரப்பாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். அது மாதிரி வெல்லத்தையும் தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். பழத்தை பாருங்கள், சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதோட இப்போ வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பொடியை நம்ம சேர்த்துக்கலாம். அதோட இனி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஊற்றி இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ப இந்த பொரியில் வந்து லைட்டாக உப்பு இருக்கும், அதனால் உப்பு போட வேண்டாம். இதை இப்படி நல்லா புட்டு பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. இனி இது வந்து இந்த புட்டு குழல், இந்த புட்டு குழலில் நம்ம வந்து இதை ஃபில் பண்ணலாம். எப்படி ஃபில் பண்ணலாம்னா, முதல்ல துருவி வச்சுருக்க தேங்காவை கொஞ்சமாக போடணும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிற பழம் பழத்தை இதுக்கு மேலே போடணும். திரும்ப வெல்லம், வெல்லத்தை நான் நல்லா நைஸாக இது வந்து மிக்சியில் தான் பொடிச்சேன், கட் பண்ணியும் வைக்கலாம். இப்போ வந்து இதுலேயும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா பிசைஞ்சு வச்சுருக்கிற இந்த சக்கரைவள்ளி கிழங்கு அதை போட்டுக்கலாம். ஃபுல்லாக ஃபில் பண்ண வேண்டாம், ஒரு ஆஃப் இந்த அளவுக்கு போதுமானது. இனி இப்போ நம்ம வந்து இதில் திரும்பவும் தேங்காய் போட்டுக்கலாம். அதே போல் பழம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இனி நம்ம வந்து கிழங்கை போட்டுக்கலாம். ரொம்ப அமுக்கி விடக்கூடாது, வேகாது, லைட்டாக. இப்போ இது மேலே கொஞ்சமாக துருவின தேங்காவை வச்சுக்கலாம். இனி இதுக்குள்ளே மூடியை போட்டு அடுப்பில் வச்சிடலாம். இதுதான் புட்டு குடம். இதில் வந்து நான் இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி வந்து பாயில் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா சேர்த்து வச்சுருக்கிற இதை வந்து நம்ம வந்து இதுக்கு மேலே வச்சிடலாம். இனி அந்த இதில் உள்ள ஆவி வந்து மேலோடி வரும். அப்போ இது நமக்கு வெந்துட்டுன்னு அர்த்தம். ஆவி வந்துருச்சு அப்படின்னா இப்போ வெந்துட்டுன்னு அர்த்தம். நம்ம இனி இது இப்போ எடுத்துடலாம். குழலை எடுத்தாச்சு. இனி புட்டை வெளியில் எடுத்துடலாம்.
நான் இது மத்தில் உள்ள பின்பக்கத்தை வச்சு தள்ள போகிறேன். மெது மெதுவாக தள்ளணும், உடையாமல். பாருங்கள், புட்டு அருமையாக வந்துருச்சு. இப்படி எல்லாமே நம்ம இப்போ செய்து முடிக்கலாம். அருமையான டேஸ்டியான சக்கரைவள்ளி கிழங்கு புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம சக்கரைவள்ளி கிழங்கை த அல்லது சீனி கிழங்கு அதை வந்து நம்ம தனியாக அவிச்சு கொடுத்தா பிள்ளைங்க வந்து அந்த அளவு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்படி பழம், அப்புறம் வந்து தேங்காய், வெல்லம், வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி இருந்தால் அது வைக்கலாம். ஏன்னா கருப்பட்டியில் தூள் தூ இதெல்லாம் இருக்கும், அதனால் வெல்லத்தை போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.